எடுத்துக்கொண்டோம். மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் நமக்கு தெரிந்த சம்பவம். இந்த நூற்றுக்கு அதிபதியை குறித்து நம்ம வாசிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதிய வேலைக்காரன் என்னவா இருக்கிறார்?
வியா- வியா-
வியாதிப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த நிறைய பேர் இப்படி வியாதிப்பட்டவர்கள் இயேசுவை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவினிடத்துல வருகிறார் தனக்கு தன்னுடைய வியாதிப்பட்டவனுக்காக வேண்டுதல் செய்வதற்கு. அப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, நானும் உன் கூட என்ன பண்றேன், வரேன், கம் let's go.
வ-
அப்படிதானே ஆண்டவர் போய் அந்த சிறு பிள்ளைய பார்த்து எழும்புன்னு சொன்னாரு. வீட்டுக்கு போனாரா இல்லையா? அந்த மாதிரி சரி ஆண்டவர் நினைச்சார் வா போலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, ஆண்டவர் சொல்றாரு நான் வரேன்னு, ஆனா இவன் சொல்றான் வேண்டாம். அதுக்கு அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்.
அல்ல ஒரு வார்த்தை மாத்திரம்.
எந்த அளவுக்கு அவருக்கு விசுவாசம், அவ்வளவு நம்பிக்கை அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் மேல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேர்ட் வேர்ட் வார்த்தை மாத்திரம் சொல்லும். இந்த வார்த்தை அவர் சொல்லும் போது அடுத்த ஒரு வார்த்தை சொல்றார், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனா இருந்தும் கூட
கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
உண்டு.
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான்.
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்.
அச்-
ஆமென். இந்த பகுதியை வாசிக்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்பேன், ஆண்டவரே என்னை குறித்து நீர் என்ன நினைக்கிறீர்? நிறைய பேர் நம்ம யோசிப்போம்ல, ஆண்டவர் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுறாரா என்ன? நிறைய பேருடைய லைஃப்பை ஆண்டவர் ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படி பார்க்கும்போது நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட இந்த ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்பாவோட பேசும்போது நான் கேட்பேன், அப்பா மனுஷங்க என்னை குறித்து என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஒரு சில பேர் நல்லன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் கெட்டதுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. மனுஷருடைய வார்த்தைகளை நம்பி நான் வாழ்க்கையை ஓட்ட முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. ஆனா நீர் என்னை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்பதுதான் என்னுடைய முதல் நோக்கம். நீங்க என்னை குறித்து என்னப்பா சொல்றீங்க? What is your thought about me? இன்னும் நான் எதுல இன்னும் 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 என்ன என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்னு. இந்த மனுஷனை ஆண்டவரை பார்த்தோன்னு அவருக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இஸ்ரவேலில் கூட நான் இப்படிப்பட்ட மனுஷனை பார்க்கலப்பா, இந்த ஃபெய்த்தை நான் பார்க்கல. இந்த ஃபெய்த் எப்படிப்பட்ட ஃபெய்த் அப்படின்னா, இந்த வார்த்தை அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு அதிகாரத்துக்கு கீழ்பட்டவனா இருக்கிறேன், ஆனா எனக்கு எனக்கு மேல ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க, எனக்கு கீழே ஒரு சில பேர் இருக்காங்க. நான் ஒருத்தனை போ அப்படின்னா அவன் போறான், வா அப்படின்னா ஒருத்தன் வரான். ஒரு பாவியான மனுஷன் இந்த பூமியில ரூல் பண்ற நானே போனா ஒருத்தன் போவான், வானா ஒருத்தன் வருவானா? நீர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீங்க போன்னு சொல்லுங்க, அது போயிரும்.
Yes, hallelujah.
அப்படின்னா இயேசுவினுடைய அதிகாரத்துக்கு அவன் தன்னை உட்படுத்திக் கொள்கிறான். What he means here is, you are the king of the universe. Hallelujah.
Hallelujah.
நீர்தான் இந்த உலகத்திற்கு ராஜா. உனக்கு உமக்கு எல்லா அதிகாரம், இயேசு வேதம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு இயேசு கடைசியில தான் சொல்றாரு, மத்தேயு கடைசி அதிகாரத்துல.
சகல அதிகாரம்.
ஆனா அதை முன்னமே அறிந்து பார்த்த இந்த மனுஷன், அதனால சொல், இஸ்ரவேலர் கூட என்னை ராஜாவா பார்க்கலப்பா, ஆனா நீ என்னுடைய அதிகாரத்தையும் என்னுடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமைகளையும் புரிந்து கொண்டா என்று இயேசு ஆச்சரியப்பட்டார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜீசஸ் ஒரு பிசாசை ஜெயிச்சது எப்படி அப்படின்னா எழுதி இருக்கிறபடி. நான் நிறைய பெண்களுக்கு சொல்வேன், நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு இப்படி தோணுது, எனக்கு இப்படி சத்தம் கேட்குது, இப்படி நினைவுல வருது, இப்படி நான் யோசிக்கிறேன், அப்படி நான் நினைக்கிறேன், இப்படி எனக்கு சொப்பனங்கள் வருது அப்படிலாம் சொல்லும்போது நான் சொல்வேன், எமோஷன் சொல்றதை கேட்காதீங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்றதை கேளுங்க. ஆமென். அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு உங்க எமோஷன் சொல்லும். ஆனா வேதத்தை வாசிங்க, நீ சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தரே தேவன் என்று நீ அறிவிப்பாயின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்தா நீங்க அதை சொல்லி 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 ஜெயம் எடுக்கணும்.
பிழைத்து கர்த்தருடைய எஸ்.
அறிக்கை செய்து ஜெயம் எடுக்கணும். அல்லேலூயா. நீங்க அறிக்கை செய்யணும்.
ஹல்லேலூயா.
ஏன்னா நீங்க அறிக்கை, வார்த்தை மாம்சமாகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிச்சயமா மாம்சமாகும். அது ஜீவனுள்ள வார்த்தையா. இந்த இன்னைக்கு உலகம் நிறைய சொல்லுது, நீ இவ்வளோ இருக்கும் அக்கௌண்ட்லன்னு சொல்லு, அப்படியே நடக்கும்னு சொல்லுது. ஃபெய்த் டிக்ளரேஷன் அவங்க பேர் வச்சுக்கிறாங்க. ஃபெய்த் அப்படின்னா என்ன? ஃபெய்த் டிக்ளரேஷன் அப்படின்னா என்னன்னா, எனக்கு விருப்பம் உள்ளவைகளை நான் சொன்னால் நிறைவேறும் என்பது ஃபெய்த் டிக்ளரேஷன் அல்ல. கர்த்தர் எனக்கு சொன்னது நிறைவேறும் என்பதுதான் ஃபெய்த் டிக்ளரேஷன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் நினைக்கிறதெல்லாம் நான் டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அது நடக்கலைன்னா அதுக்கு ஆண்டவர் பொறுப்பு இல்லை. ஆனா ஆண்டவர் ஒன்றை உங்களுக்கு சொல்லியிருப்பார் என்றால் அதை நீங்க டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும். கர்த்தர் சொல்லி இருக்கிறார், கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உலகம் சொல்லும் பொழுது, மனிதர்கள் சொல்லும் பொழுது, எல்லாரும் இந்த முழு உலகமே கை காண்பித்து இவனுக்கு கிடைத்த அந்த சொப்பனம் எப்படி நடக்கும்னு பார்ப்போம், let's see how it works அப்படிதானே சொன்னாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்படி நடக்குதுன்னு பார்க்கும் அப்படின்னு மொத்த உலகமே யோசேப்புக்கு எதிரே நின்னாலும் கர்த்தர் சொன்னது நிறைவேறினது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் சொன்னா அது நிறைவேறும், அது நிறைவேறும், அது நிச்சயம் நிறைவேறும்.
எஸ்.
நம்ம என்ன செய்யணும்னா அவைகளை சொல்லி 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 அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்னன்னா ரொம்ப நெகட்டிவான வார்த்தைகளை, எதிர்மறையான வார்த்தைகளை, தேவ சித்தத்தையே தடை பண்ணுகிற சில வார்த்தைகள். டெஸ்ட் வைக்கும் போது ஆண்டவர் எதை பார்ப்பா, எப்படி உத்து கவனிப்பாங்கல்ல. டீச்சர் கிளாஸ் எடுக்கும் போது கூட கொஞ்சம் போர்டை பார்ப்பாங்க, திரும்பி பார்ப்பாங்க, அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. But when you come to an examination hall, teacher ஒவ்வொருத்தரும் எப்படி பண்ணுவாங்க, நடந்து நடந்து என்ன பண்ணுவாங்க, உத்து உத்து பார்ப்பாங்க. இதுல வேற பறக்கும் படையை வேற வச்சிருக்காங்க. அவங்க எப்பயாவது வேற பறந்து வந்து வேற பார்ப்பாங்க. அப்ப when you are tested, God's eye is so much into you. கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. நான் சொல்லுவேன், அந்த கண்ணி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் அதை சா- சாட்சியா சொல்லியிருக்கிறேன். When I am tested to the peak, everyone around me, யாருமே என்னை நம்பாத ஒரு ஒரு கரு ஒரு தருணம் இருக்கு. நான் இப்ப சமீபத்துல இந்த வருஷம் ஆண்டவர் சொன்னார்ல, இதிலும் மேலானதை காண்பாய்ன்னு கர்த்தர் வாக்கு பண்ணார். இந்த வார்த்தை யாருக்கு கொடுத்தார்? நாத்தான்வேல் என்கிற உத்தம கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு கர்த்தர் சொன்னார். இந்த கபடற்ற உத்தம இஸ்ரவேலனை பார்த்து ஆண்டவர் சொல்லி அவன் மேல் விசுவாசம் வைக்கிறது ஒரு காரணமா இருந்தது என்னன்னா, அத்தி மரத்தின் கீழ் நான் உன்னை கண்டேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன இது அத்திமரம்? அந்த அத்தி மரத்துல என்ன நான் சம் அதை ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது எப்படி தூரத்துல நின்றுட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. ஒரு அத்திமரம் இருந்திருக்கும், அந்த அத்தி மரத்துக்கு கீழே நத்தானியேல் நின்றுட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. ஏன்னா நாத்தான்வேலும் பிலிப்புவும் தேவன் இயேசுவை நோக்கி வருகையில் ஆண்டவர் பார்த்து சொல்றார், தோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலர். இங்க சொன்னார்ல, இஸ்ரவேலிலும் இப்படி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கல.
இப்படிப்பட்ட
அங்க இவன் ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறானே. அந்த பாவியான ஸ்திரீயை பார்த்து சொல்றார், இவள் என்னில் அதிகம் அன்பு கூர்ந்தாளே. அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா.
மரித்தவர்கள் எல்லாம் அவங்க கூட எப்பவுமே இருக்கிறாங்க, இவ என்னுடைய மரணத்துக்கு எத்தனமா இதை எனக்கு செய்தான்னு சொன்னார். ஆமென். உலகம் ஒரு உங்க நீங்க செய்யற ஒரு ஆக்ஷனை ஒரு விதமா பார்க்கலாம், ஆனா கர்த்தர் அதை வேறு விதமாய் பார்க்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. God's eye is completely different.
hallelujah.
His dimension is different. இந்த வருஷம் துவங்கும் போதே நான் ஜெபிச்சு கொண்டிருக்கிற ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? இயேசுவை போல பார்க்கணும், இயேசுவை போல ஒரு மனுஷனை பார்க்கணும், இயேசுவை போல ஒரு சூழ்நிலைமையை பார்க்கணும், இயேசுவை போல ஒரு காரியத்தை பார்க்கணும். எத்தனை பேர் இதை என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறீங்க?
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எத்தனாய் தான் உலகம் யாக்கோபை பார்த்தது, ஆனால் ஏ கர்த்தரோ யாக்கோபை இஸ்ரவேலாய் பார்த்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
காலையில கூட சொன்னோமே, உலகம் எப்படி பார்த்துச்சு? ஆடு மாடை போல பார்த்துச்சு, ஆனா கர்த்தர் சிங்கமாய் பார்த்தார். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நீங்க என்னை எப்படி பார்க்குறீங்களோ அப்படிதான் நான் என்ன பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு செல்ஃப் ஐடென்டிட்டி, தங்கள் ஆணா பெண்ணான்னு சில பேருக்கு தெரியல. எங்களுக்கு தெரியல, நாங்க நியூட்ரல்ன்றாங்க, நாங்க ஆணும் இல்லைன்றாங்க, நாங்க பெண்ணும் இல்லைன்றாங்க. People come to a neutral position. எங்களுக்கு என்னன்னே நாங்க தெரியல. செல்ஃப் ஐடென்டிட்டி நிறைய வாலிபர்களுக்குள்ள ஒரு டவுட், நான் யார் தான், நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு வேஸ்ட். ஜீசஸுடைய கண்கள்லேருந்து பாருங்க, நீங்க வேஸ்ட் இல்லை, நீங்க கனத்துக்குரிய பாத்திரம். இயேசுனுடைய கண்கள்லேருந்து பார்த்தா நீங்க தேவனுடைய கரத்தில் ஒரு வெளியேற பெற்ற பாத்திரம். எத்தனை பேர் ஆமேன்?
ஆமென்.
இயேசுவின் கண்கள்ல உங்க கணவரை பாருங்க, இயேசுவின் கண்களோடு உங்க மனைவியை பாருங்க, இயேசுவின் கண்களோடு உங்க மாமியை பாருங்க, இயேசுவின் கண்களோடு உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்த மருமகளை பாருங்க, இயேசுவின் கண்களோடு உங்கள் தலைமுறையை பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். ஹல்லேலூயா. இப்ப பாக்குறது இல்லப்பா, இது நிரந்தரம் அல்ல.
ஹல்லேலூயா.
இப்ப ஏதோ மேல தோலை போர்த்தி கொண்டு ஏமாத்தினவனை போல இப்ப தெரியலாம், ஆனா இவனை கொண்டு தான் ஒரு பெரிய சந்ததியை இந்த பூமிக்கு கொண்டு வர நான் சித்தம் வைத்திருக்கிறேன் என்று யாக்கோபின் மேல் கர்த்தர் கரிசனை உள்ளவராயிருந்தார். அந்த அத்திமரத்தின் கீழே நத்தானியேலை பார்த்தார் பாருங்க. அப்படின்னா தூரத்துல இருக்கும்போது நத்தானியேலை பார்க்கல, அத்திமரத்துல யாரும் பார்க்காத ஒரு அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்து, சோசன் அப்படின்னு ஒரு சீரீஸ் இருக்கு. எத்தனை பேருக்கு அதை பத்தி தெரியும் தெரியல. இங்க இருக்க யூத்ஸ்க்கு யாருக்கா தெரியுமா சோசன்? நீங்க அதை பார்த்தீங்கன்னா நத்தானியலுடைய ஸ்டோரியை பியூட்டிஃபுல்லா சொல்லியிருப்பாங்க. அதுல நத்தானியேல் அத்திமரத்துக்கு கீழே உட்கார்ந்து கத்துறாரு. என்ன கத்துறாரு தெரியுமா? Do you see me?
நீங்க என்ன பாக்குறீங்களா? இவ்வளோ நான் நெருக்கத்துல இருக்கும்போது, இவ்வளோ நான் கஷ்டத்துல இருக்கும்போது, அப்படிப்பட்ட நத்தானியேல் யாருக்கும் சொல்லாம அழுது கொண்டிருந்தார் பாருங்க. அந்த சூழ்நிலைமையில இப்ப ஆண்டவர் ஜீசஸ் பார்க்கும்போது சொல்றார், நான் உன்னை பார்த்தேன் அந்த அத்தி மரத்துக்கு கீழே. எனக்கு இன்னும் தெரியும், என் ஹாஸ்டலுடைய அந்த மொட்டை மாடியில ஒரு துவைக்கிற கல்லு மேல உட்காந்து, when no man believed, நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டேன் என்பதை ஒரு கட்டத்துல நம்புகிறதற்கு வாய்ப்புகளும் சூழ்நிலைகள் இல்லாத போது ஒரு நிலா இருந்துச்சு, அழகான ஒரு நைட். எப்படி ஆபிரகாம கர்த்தர் ஒன்று ஒண்ணுமே இல்லாத போது ஆபிரகாமை வெளியே கொண்டு வந்து அந்த ராத்திரி நட்சத்திரங்களை காண்பித்தாரோ, அப்படியே அந்த அந்த கல் மேல நான் உட்கார்ந்திருந்து அப்படியே அந்த மூணை பார்த்துட்டே இருந்தேன். பார்த்து கொண்டே இருக்கும்போது என் உள்ளம் சொல்லுது, சே நானும் எல்லா பெண்களை போல இருந்திருக்கலாம், நானும் எல்லாம் எல்லாரும் போல நடந்திருக்கலாமோ. உள்ளம் உள்ளத்திலிருந்து சொல்லு ஒரு ஒரு குரல். நம்ம இப்படி ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விடும்போது தானே இவ்வளோ பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நம்ம சந்திக்கிறோம். நம்மளும் எல்லாரும் போல இருந்தால் எல்லாரும் நம்மளை ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாங்களோ அப்படியெல்லாம் யோசிச்சு என் இருதயம் உள்ள உள்ள, ஆனால் என் உதடுகள் வெளியே வரும்போது கர்த்தர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தா தேவ ஆவியானவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஹல்லேலூயா. என் உதடுகளை நான் திறந்து நான் இடத்துல சொன்னேன்ப்பா, நான் உங்களை நம்புறேன்ப்பா. இந்த நிலாவை பார்க்கும்போது அப்படிதான் ஒரு நைட்டு தாவீது துரத்தப்பட்டு இருக்கும்போது ஒரு வேளை, ஏன்னா வீட்டுக்குள்ளே படுத்திருந்தா நிலா தெரியாது பாருங்க, வனாந்திரத்தில் படுத்திருக்கும் போது தான் தாவீது நிலாவை பார்த்துருப்பாரு. அப்படிதான் ஒரு நாள் நிலாவை பார்த்திருக்காரு தாவீது. பார்த்து என்ன சொன்னாரு? நிலாவை பார்க்கும் போதும் விண்மீன்கள் நோக்கும் போதும்
விண்மீன்கள் நோக்கும் போதும் என்னை நினைந்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம் ஐயா.
என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம் அப்படிதானே பாடியிருப்பார். அவர் என்ன டியூன்ல பாடியிருப்பாருன்னு தெரியல. கர்த்தர் நமக்கு கொடுத்த ஃபாதர் அப்பா அழகான டியூன் போட்டுட்டார் அதுக்கு. என்னை நினைத்து விசாரித்து நடத்த நான் எம்மா, அந்த நிலாவுடைய அழகை பார்க்கும்போது இவ்வளவு பிரம்மாண்டங்களை உருவாக்கின கர்த்தர் என்னிடத்தில் வந்து நான் உன்னை கண்டேன்னு சொல்றாரே, இதை விட என்னங்க எனக்கு வேணும்?
விசாரித்து நடத்த நான் எம்மாத்திரம் ஐயா.
எனக்கு எந்த ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேன்ப்பா, நான் உங்களை மறுதளிக்க மாட்டேன், நான் பின்னாடி திரும்பி போக மாட்டேன், நான் உம்மை உறுதியாக பற்றிக் கொள்வேன். கண்களில் கண்ணீர் அப்படியே, எனக்கு சொல்ல முடியல அந்த வேர்ட்ஸ், அந்த கண்ணீர் அப்படியே போயிட்டே இருக்கு. கண்களில் தான் கண்ணீர் வந்ததே தவிர என் உதடுகள் இயேசுவின் நாமத்தை உயர்த்தி பிடித்தது. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.